بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்குரிய இந்த சிறப்பான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கையான மாதத்தில் பொருத்தமான இடத்தில் வருடா வருடம் மிக சிறப்பான முறையில் கர்பலா பயான் நிகழ்ச்சியை நடத்தி வருகிற எனது அன்பிற்கும் துவாவிற்கும் உரிய யாசீனி மௌலவிகளுக்கும் ஏகத்துவ மெய்ஞான சபையினர்களுக்கும் பாதுஷா நாயகம் அவர்களுடைய தர்காவின் அறங்காவலர்களுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களுக்குமே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எல்லா வகையான மேன்மைகளையும் சிறப்பையும் உடல் நல ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் செல்வ செழிப்பையும் இந்த இஸ்லாத்தின்பால் அந்த கொள்கையிலே உறுதியையும் தந்தருள் பாலிப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது வாழ்த்துரையை துவங்குகிறேன். இஸ்லாமிய வரலாற்றில் முக்கிய இடமாக கர்பலா களம் பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு நபியினுடைய உம்மத்திலும் திருப்புமுனையான சம்பவங்கள் உண்டு. நமது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் முக்கியமான சம்பவமாக கருதப்படுவது கர்பலாவில் நடைபெற்ற கொடிய நிகழ்வாகும். இப்பேற்பட்ட புனித தியாகமும் மேன்மையும் துயரமும் கொண்ட சம்பவம் இந்த உலகத்தில் எங்கும் நடந்ததில்லை என்று இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை வரலாற்று ஆசிரியர்களும் கர்பலாவில் நடைபெற்ற அதி அற்புத வீர தீரமிக்க யுத்தத்தை போன்று எங்கும் எதிலும் எப்போதும் கண்டதில்லை என்றே எழுதுகிறார்கள். கர்பலா கஷ்டமும் தொல்லைகளும் சூழ்ந்த ஒரு இடத்தில் சுமார் 72 பேர், அத்துணை பேர்களும் ஒரு குடும்பத்தின் அங்கத்தினர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய திரு பரம்பரையின் சந்ததி கிளையார்கள். ஒரு பாவமும் அறியாத வம்சாவளி புனிதர்கள், யாருக்கும் தீங்கு செய்ய நினைக்காதவர்கள், சத்தியம் மட்டுமே அவர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களிடத்திலே யஜீதினுடைய முடியாட்சி அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ள நிர்பந்திக்கப்பட்ட போது இதற்கு இஸ்லாத்தில் இடமில்லை என்று இதமாக எடுத்து கூறியதற்காக வயதானவர்கள், வியாதியஸ்தர்கள், பெண்கள், பச்சிலம் குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் யுத்த காலத்திலே தொழுது கொண்டிருந்தவர்களை கூட யஜீதிய படைகள் ஒன்று சேர்ந்து இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கண் முன்பே துடிதுடிக்க இரத்தம் சொட்ட சொட்ட ஷஹீதாக்கப்பட்டார்கள். என்றாலும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அச்சப்படவில்லை. மாறாக இப்படி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், என்னுடைய பாட்டனார் உன்னுடைய ஹபீப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்லாமிய உம்மத்திற்காக, இந்த இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக இன்னும் தியாகம் தேவை என்றால் இதோ நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி தானும் ஷஹீதாகி இன்னுயிர் ஈந்து இந்த இஸ்லாத்தை நிலைபெறச் செய்த புரட்சிகளுக்கெல்லாம் மூலமாய் தியாகங்களுக்கெல்லாம் தலைமையாய் அரேபிய பாலைவனத்தில் நடைபெற்ற ஷஹாதத்து சம்பவம். தீங்கு செய்ய போகிறவனுக்கு துணை போகிறவனும் கூட தீங்கிழைத்தவனே என்கிற தன்னுடைய பாட்டனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சொல்படி வழி தவறி போனவர்களுடன் துணை போகாமல் மக்களுக்கு நேர்வழி காட்டுகிற கடமைகளிலிருந்து சற்றும் நான் பின்வாங்க மாட்டேன் என்று சூளுரைத்து யஜீதுக்கு பையத்து செய்ய கொடுக்க மறுத்து இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சத்திய போராட்டம் இக்காலத்து முஸ்லிம்களாகிய நமக்கெல்லாம் மிகப்பெரிய பாடமாகவும் படிப்பினையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஹ்வாஜா கரீப் நவாஸ் மொயினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகத்தை பற்றி நமக்கு சொல்லித் தருகிற போது, ஆட்சியாளர் ஹுசைன், மன்னாதி மன்னர் ஹுசைன், ஆட்சி அதிகாரமே அவர்களுக்குரியது, அவர்களுக்கு உருத்தானது. மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் அவர்கள்தான். மார்க்கமே ஹுசைன், மார்க்கத்தின் பாதுகாவலரும் அவர்கள்தான். மார்க்கமே அவர்கள் கொண்டு வந்தது, மார்க்கத்தை பாதுகாத்து கொண்டிருப்பவர்களும் அவர்கள்தான். தலையை கொடுத்த ஹுசைன் யஜீதுக்கு கை கொடுக்கவில்லை. தலையை கொடுத்த ஹுசைன் யஜீதுக்கு கை கொடுக்கவில்லை. அல்லாஹுவை அடைந்து கொண்டவர்கள் இருக்கிறார்கள்ல, அவர்கள் இறைவனுடைய பொருத்தம் இல்லாம எந்த ஒன்றையும் செய்ய மாட்டாங்க.
அல்லாஹ் ரசூல் ரெண்டு பேருக்கும் பொருத்தமாக இருக்கணும். அப்படி பொருத்தம் இல்லைன்னா அது எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய படை பட்டாளங்கள் இராணுவ தளவாடங்களுடன் சூழ்ந்து வந்து நிர்பந்தித்தாலும் அதை பற்றி கவலையே கொள்ள மாட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் எல்லாமே அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். அந்த சத்தியத்திற்கு மாறா எதுக்குமே அசத்தியத்திற்கு கை கொடுக்க மாட்டார்கள். இந்த ஈமானிய உறுதி, இந்த ஈமானிய உறுதிக்காகத்தான் ஹாஜா மொயினுதீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், உண்மையிலேயே ஏகத்துவத்தை நிலைநாட்டியவர் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்று சொல்கிறார்கள். சுட்டெரிக்கும் வெயில், கடுமையான தாகம், கொடும் பசி, இவைகளையெல்லாம் தாங்கிக் கொண்டு சொற்ப நபர்களை கொண்டு பெரும் படையை சத்தியத்திற்காக எதிர்த்த மாவீரரின் வீர வரலாற்றை ஒவ்வொரு முஸ்லீமும் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அதை அந்த புனித வரலாறை அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு நன்றி உள்ள முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய குருநாதர் ஜமாலியா சயீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனி வல் ஹுசைனி அல் ஹாசிமி நாயகம் அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க ஏகத்துவ மெய்ஞான சபையினர்களும் யாசீனி மௌலவிகளும் இந்த சிறப்பான பணியினை முன்னெடுத்து நடத்தி வருகிறார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, உண்மையான முஸ்லிம்கள் இந்த பணியினை மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அல்லாஹ்வினுடைய பொருத்தமும் ரசூலினுடைய பொருத்தமும் அஹ்லுல் பைத்துகளுடைய பொருத்தமும் அவர்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு நாம் மிக உயர்ந்த செழிப்பு மிக்க இஸ்லாமிய சமுதாயமாக தலைநிமிர்ந்து நிற்பதற்கும் மக்கள் மத்தியிலே தௌஹீதை எடுத்து போதிப்பதற்கும் அஹ்லுல் பைத்துகளுடைய தியாகம்தான் வேறாக அடித்தளமாக இருக்கிறது என்பதனை யாராலும் மறுக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்திலே இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். ஒன்று குர்ஆன், இன்னொன்று என்னுடைய குடும்பம். இவைகளை பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்றார்கள். அல்லாஹ் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னான், நபியே, நீங்கள் உங்கள் உம்மத்திடத்திலே கூறுங்கள், கேளுங்க, நான் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு சம்பூர்ணப்படுத்தியதற்காக எந்த ஒரு பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்கவில்லை, மாறாக என்னுடைய குடும்பத்தை நேசிப்பதை தவிர. இந்த வசனம் வந்த உடனே சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய குடும்பம் யார், நாங்கள் யாரை நேசிக்க வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் என்றார்கள்.
ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் இடத்திலே யார் சண்டையிடுவார்களோ அவர்களை எதிர்த்து நான் சண்டையிடுவேன், அவர்களை யார் நேசிக்கிறார்களோ அவர்களை நான் நேசிக்கிறேன் என்றார்கள். அலிநாயகத்தை பற்றி இறைவனிடத்திலே இப்படி பிரார்த்தனை செய்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யா அல்லாஹ், என்னை எவர் நேசிக்கிறாரோ அவர் அலியையும் நேசித்தவராவார், எனவே நீ அவரை நேசிப்பாயாக. அவரை எவர் பகைக்கிறாரோ நீயும் அவரை பகைப்பாயாக. அவருக்கு யார் உறுதுணையாக இருக்கிறார்களோ நீ அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பாயாக. அவரை யார் புறக்கணிக்கிறார்களோ நீயும் அவரை புறக்கணிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசித்தது போன்று, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசித்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தது போன்று, இவர்கள் இருவரையும் நேசித்தால் இறைவனுடைய நேசம் நமக்கு கிடைக்கும். இவர்களை பகைத்தால் இறைவனுடைய பகைமை நமக்கு வந்து சேரும். இறைவனுடைய பகைமை நமக்கு வேண்டுமா? இறைவனுடைய நேசம் நமக்கு வேண்டுமா? இறைவனுடைய நேசம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய அஹலுல் பைத்துகளையும் நாம் நேசிக்க வேண்டும். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்து வீதி வழியாக சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிறுவர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு சிறுவனை வாரி அணைத்து மடியில் அமர்த்தி நெற்றியிலே முத்தமிட்டார்கள். இதை பார்த்த சஹாபிகளில் ஒருவர், யா ரசூலுல்லாஹ், இந்த பிள்ளையின் மீது இவ்வளவு நேசம் கொள்வதற்கு என்ன காரணம்னு கேட்டார். அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு முறை இப்படி வீதியிலே நடந்து வருகிற போது பிள்ளைகளெல்லாம் விளையாடி கொண்டிருந்தார்கள். அதிலே எனது பேரர் ஹுசைன் அவர்களும் விளையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது ஹுசைனுடைய பாதம் பட்ட மண்ணை எடுத்து இந்த சிறுவன் தன் முகத்திலே போட்டுக்கொண்டார். அதிலிருந்து இந்த சிறுவன் மீது எனக்கு ஒரு நேசம் ஏற்பட்டது. இன்ஷா அல்லாஹ் தாலா நாளை மறுமையில் இந்த சிறுவனுக்காகவும் இந்த சிறுவனுடைய மாதா பிதாவுக்காக வேண்டியும் நான் ஷஃபாத்து செய்வேன் என்றார். நம்ம ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசித்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் நமக்கு கிடைப்பது மாத்திரமல்ல, அவர்களுடைய சஃபாத்து கிடைப்பது மாத்திரமல்ல, நம்மளுடைய தாய் தந்தையர்களுக்கும் அவர்களுடைய சஃபாத்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்லாத்திற்காக, இந்த இஸ்லாத்தினுடைய உம்மத்திற்காக அஹ்லுல் பைத்துக்கள் எத்துணை தொல்லைகள், எத்துணை சிரமங்கள், சொல்லோனா கொடுமைகள், அவர் அத்துணையையும் தாங்கிக் கொண்டு தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தவர்கள். அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் காட்டித்தந்த தூய இஸ்லாத்தின் வழி நாம் நடக்கக்கூடியவர்களாகவும் நாளை மறுமையிலே அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக என்று பிரார்த்தித்து, இந்த விழா வருடா வருடம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற வேண்டும், அதன் மூலமாக சத்தியம் மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லப்பட வேண்டும் என்று கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.